கவிஞரின் மகள் யார்? சாட்சாத் நானே தான். நாங்கள் ஐரோப்பாவில் வெற்றிகரமாக பல நிகழ்ச்சிகளை ஆங்காங்கே செய்துவிட்டு திரும்பியிருக்கிறோம். அவற்றிலிருந்து சுவையான காட்சிகள் உங்களுக்காக.
உங்கள் பிள்ளைகளையெல்லாம் தமிழிலே பேச பழக்குங்கள். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழிலே பெயர் வையுங்கள், தமிழிலே பெயர் சூட்டுங்கள். தமிழிலே பெயர் இருந்தால்தான், தாய்மொழியிலே பெயர் இருந்தால்தான் இவன் தமிழன் என்பது உலகுக்கு தெரியும். வெள்ளைக்காரன் தமிழிலேயா பேர் வச்சுக்கிறான். அட தமிழ்நாட்டில் இருக்கிற பக்கத்தில் உள்ள மலையாளியோ ஆந்திரனோ கூட தமிழில் பேசி பேர் வச்சுக்கிறது இல்லையா, அவன் மொழியில் தானே வச்சுக்கிறான். நம்ம நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் தமிழை தமிழ் பேர் இல்லாமல் வெவ்வேறு பேரை, சினிமாவில் வர்ற பேரையெல்லாம் வச்சுக்கிறான். ஆகையினாலே நல்ல முருகன், கதிர்வேல், வடிவேல்னு நல்ல அழகான பேர்லாம் இருக்குதே. அதை விட்டுட்டு ரமேஷ், சுரேஷ் இப்படியா? ஒருத்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் பெரிய பேராசிரியர், அவர் வீட்டு பிள்ளைக்கு அது அது அதுக்கு பேர் நல்ல பேர் இருந்தது. அது அதனுடைய பெயர் சுசீலான்னு வச்சுருந்தாங்க. சுசீலா கூட தமிழில் இருந்தாலும் ஓரளவு தமிழ் மாதிரி தெரியுது. சுசீலா அவர் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அந்த பொண்ணை சேர்க்கிற போது சோபான்னு மாற்றிட்டு வந்துட்டார். அது சோபாவா சோபாவா என்னன்னு தெரியல. அவரே கேட்டனா அதுக்கு என்ன அர்த்தம்னு, எனக்கு தெரியாதுன்னார். அப்ப ஏன் சோபான்னு வச்சிங்கன்னா ஊரெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கிறாங்கன்னு என் பிள்ளைக்கும் வச்சேன்னு. இப்படி அர்த்தம் தெரியாம ஒரு பேரை வைக்கலாமா?
ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக திரு பாக்கியநாதன் அவர்கள் என்னை சென்னைக்கு வந்து அணுகிய போது நிச்சயமாக கலந்து கொள்கிறேன் என்று சம்மதம் தெரிவித்ததற்கு காரணம் ஒன்று, தமிழ் வளம் எப்படியெல்லாம் பெருகி இருக்கிறது என்பதை பார்க்கும் ஆர்வம். மற்றொன்று, கவியரசு கண்ணதாசன் அவர்கள் புகழை வந்து நான் வளர்ப்பதற்கு வந்து எனக்கு அருகதையும் அருகதை கிடையாது. அவருடைய மகள் என்ற காரணத்தினால் வேண்டுமானால் என்னை இங்கு அழைத்திருக்கலாம். ஆனால் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய எழுத்துக்களின் வடிவாக என்னை ஒரு பிரதிநிதியாகத்தான் அனுப்பியிருக்கிறார் இந்த உலகத்திற்கு என்கின்ற காரணத்தினால் உங்களை இங்கே சந்திக்க வந்தேன். இலங்கை தமிழ் மக்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் பொதுவாக நான் ஒரு இரண்டு வரியில் சொல்லியிருப்பேன் போன விழாவில் கூட. அதாவது இந்திய தமிழர்களே மறந்துவிட்ட தமிழை இலங்கை தமிழர்கள் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற புகழுக்குரியவர்கள். அப்படிப்பட்ட இந்த மக்களை சந்திக்க போகின்றோம் என்ற ஆர்வம் மேடையில் ஏறும்போது மட்டும் கொஞ்சம் அப்படி உடம்பு நடுங்குது, என்னடா பேச போறேன். எங்க ஊர்ல எத்தனை பெரிய கூட்டம் அப்படின்னாலும் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் உட்கார்ந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் பிடிக்குள் அமர்த்தி விடும் ஒரு ஆர்வமும் ஒரு துடிப்பும் என்னிடம் இருக்கும். இங்கே வந்து மக்கள் எல்லாம் வேடிக்கை என்னன்னா, நான் பேசுற தமிழை வினோதமா பாக்குறாங்க, என்ன இப்படி தமிழை கொலை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால ஏதாவது தவறு என்று இருந்தால் தயவு செய்து முதலில் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், நீங்கள் வந்து தொலை தொலைக்காட்சியில் பேசும்போது தெளிவாக தமிழில் பேசுகின்றீர்கள், ஆனால் இப்போ நேரில் பேசும்போது உங்களுடைய தமிழ் வேற மாதிரி இருக்குன்னு. ஆகவே உங்களுடைய தமிழுக்கு ஈடாக வந்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் வளம் மிக்க மக்களை சந்திக்கும் காரணம் எனது தந்தையார் என்னை இந்த உலகத்திற்கு பிரதிநிதியாக விட்டு சென்றார் என்று சொன்னேன். அது உண்மைதான். என்னுடைய தாயார் அவர்கள், அதாவது ஒரு கொடியில் இரு மலர்களாக வரவேண்டிய நானும் எனது தாயாரும் இன்று ஒருமையில் விசாலியாக நின்று கொண்டிருக்கிறோம். ஆம், எனது தாயாரால் வர இயல முடியவில்லை. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர் வந்து எவ்வளவோ ஆசைப்பட்டு கொண்டிருந்தார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து. அதாவது பாக்யநாதன் அவர்களை சந்தித்த போதே சொன்னார், நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றோம் என்று. என் தாயாரிடம் சம்மதம் கேட்டுவிட்டு வந்துதான் சொன்னேன். மிகவும் ஆர்வத்தோடு இந்த ஜெர்மனி நாட்டை காணும் சந்தோஷமும் ஊடுருவி கொண்டே இருந்தது அவரை. ஆனால் வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டு விட்டது. அதாவது எந்த எதற்கும் மன்னிப்பு உண்டு உலகத்தில், மரண தேவனுக்கு மட்டும் மன்னிப்பு இல்லை என்று சொல்வார்கள். அப்படி ஒரு மன்னிப்பே அற்ற ஒரு ஒரு உலகத்திற்கு அவர் சென்று விட்டார். அதனால் என் தாயாருடன் வர முடியவில்லை. அம்மாவை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு தமிழ் புலவர். எனது தாய் எனது தந்தையாருக்கு மொத்தம் மூன்று மனைவிகள் மூன்று மனைவிகள் பதினைந்து குழந்தைகள். பதினைந்து குழந்தைகள், அது அது கூட பெருமையாக சொல்லிக்கிறோம். அது எங்கள் குடும்பத்தால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மூணுங்க, தெரிஞ்சு ப பிள்ளைங்க பதினஞ்சுங்க. நான் பதினஞ்சாவது, அதாவது கடைசி குழந்தை. ஆனால் எனக்கு அண்ணன் தம்பி என்று சொல்லி கொள்ளுமாறு யாரும் இல்லை உங்களை தவிர. இருக்கும் சொந்தங்கள் பந்தங்கள் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸ்லேயே, அதாவது ஒரு தூரத்திலேயே இருந்து ஒரு பார்வை விட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன இந்த பொண்ணு எப்படி வரப்போகுது அப்படின்னு. ஆகவே நான் வந்து நேற்று பெய்த ம மழையில் இன்று முளைத்த காளானா இருக்க விரும்பவில்லை. அதனால்தான் திரு பாக்கியநாதன் அவர்கள் அழைத்த உடனேயே நான் ஒப்புதல் தெரிவித்த காரணம் என்னவென்றால், இது வந்து ஒரு நட்சத்திர இரவு அப்படின்னு சொல்லி இத்தனை ஆர்டிஸ்டோட நீங்க போய் பேச போறீங்கன்னு சொன்னா நிச்சயமா நான் வந்திருக்க மாட்டேன். அந்த சூழ்நிலையில் நான் இல்லை.
சரி நேயர்களே, நிகழ்ச்சியை பொறுமையாகவும் அருமையாகவும் ரசித்து விட்டீர்கள். மிகுந்த நன்றி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை விமர்சனங்களுக்கு அருமையான வரவேற்புண்டு. ஆகவே உங்களுடைய வெளிப்பாடான விமர்சனங்களை எங்களுக்கு தயங்காமல் நீங்கள் எழுதி அனுப்பலாம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை சென்னைக்கு சென்ற பிறகு நான் தயாரித்து வழங்கும் சில சென்னை தொலைக்காட்சி நிலைய நிகழ்ச்சிகள் இனி வரும் காலத்தில் கலைவிளக்கு வீடியோ பத்திரிகையில் இடம்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். கவியரசர் சொன்னது போல, காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். அதுவரை கடவுளை எண்ணி வாழ்வை நடத்துவோம் என்று உங்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.